என் அன்புமிக்க விருச்சிக ராசி நேர்களே வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் முதல்ல இதுவரைக்கும் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க லைஃப்பில் வாழ்க்கையில் என்ன நடக்குது உங்களுக்கு நம்பிக்கை வைக்க முடியுமா நம்பிக்கை இழந்த பல லட்சம் விருச்சிக ராசி நேர்களுக்கு இந்த காணொளி என்பது அர்ப்பணம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நல்லது நடக்கணுங்கிற ஆசை நல்லது நடக்கும்ங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இந்த வீடியோவை பாருங்கள் அந்த முருகப்பெருமான் தன்னை நம்பி வரக்கூடிய யாரையும் கைவிடுவதில்லை அப்படிப்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கு அடுத்த ஆண்டு எந்த பலன்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் பார்க்கணும் இது வரைக்கும் விரச்சிகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் நல்லதுன்னு ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னா பல லட்சம் விரச்சிகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்கலை இந்த நாட்டை ஆளக்கூடிய பாரத பிரதமர் விருச்சிக ராசி ஏன் அவருக்கு மட்டும் நல்லது நடக்குது அப்ப எல்லோருக்கும் கெடுதல் நடக்கல சில பேருக்கு நல்லது நடக்குது சில பேருக்கு கெடுதல் நடக்குது இது உங்க ராசிக்கு மட்டுமா இல்லை விருச்சிக ராசி அன்பர்களே பன்னிரண்டு ராசிக்கும் உண்டு ஒவ்வொரு மனிதன் இந்த வாழ்க்கையில் ஜனனம் பிறந்ததுல மரணம் வரைக்கும் ஏதோ ஒரு துன்பத்தை சந்திக்கிறான் ஏதோ ஒரு சவாலை சந்திக்கிறான் ஏதோ ஒரு எதிரியை சந்திக்கிறான் வாழ்க்கை எதிர்நீச்சல் போட்டு போடாத மனிதரே கிடையாது ஆனால் விரச்சிக ராசிக்கு எப்படின்னா சொல்றேன்னு தயவுசெய்து தப்பா நினைக்க வேண்டாம் எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் நடக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வேற எல்லாம் நல்லா இருக்காங்க நான் மட்டும்தான் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் அவங்க போனாதான் அவங்கிட்ட பேசுறாதான் அவன் பண்ற அவன் பண்ற கஷ்டம் அவன் பண்ற உங்களுக்கு தெரியும் எல்லோருக்கும் அவங்க மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு காரணம் உங்களுடைய ராசியில தான் சந்திர பகவான் நீச்சம் பெறுகிறார் என்றால் மனம் அந்த மனமானது நொடிந்து போய்விடுகிறது அப்ப எல்லா ராசிக்காரர்களும் இப்படியான பெரும்பாலான ராசிக்காரர்களுக்கு தவறான எண்ணங்கள் நம்பிக்கை இல்லாத மனப்பாங்கு கோபம் வந்து அடுத்தவரை வந்து ஒரு நெகட்டிவாக வந்து கோபப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு இது எல்லாத்த பற்றியும் வெறுப்பு யாரை பார்த்தாலும் நல்லது இல்லை எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு கெட்டது நெகட்டிவ் இந்த திங்கிங்லேருந்து நீங்கள் முதல்ல வெளில வரலன்னா ஆண்டவனே வந்தால் கூட உங்களை எப்படி காப்பாத்துறது அந்த முருகப்பெருமான கீழே இறங்கி வந்தாச்சு உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு நீங்க ஒத்துழைக்காமல் அவர் எப்படி செய்ய முடியும் ஆக எல்லாத்திலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னு சொன்ன அதுக்கு ஒரே வழி முதல்ல நீங்க நம்பணும் உங்களால் முடியும்னு உங்களோட கடைசி மூச்சு வரைக்கும் ஆடிட்டே இருக்கணும் ஆக விருச்சிகராசி அன்பர்கள் தோல்வியை கண்டு தோழ வேண்டிய அவசியம் இல்லை கடந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீங்கள் இழந்திருக்கலாம் தவறில்லை நீங்கள் இழந்ததுக்கு மேலே பத்து மடங்கு பெற முடியுங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கணும் அதுதான் முக்கியம் உங்களை விட பெருமடங்கு இழந்தவர்கள் பெரிய அளவுக்கு சாதிச்சு இருக்காங்க எதையுமே இழக்காமல் எதையும் சாதிக்கவும் முடியாது ஆக விருச்சிக ராசி வருகின்ற புத்தாண்டில் ரெண்டு முக்கிய நிகழ்வுகளை உங்களுக்கு நான் கனெக்ட் பண்ணுறேன் ஒன்று குருவுடைய பயிற்சி ஏப்ரல் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கக்கூடிய குரு பயிற்சி மேஷராசியிலிருந்து உங்களுடைய ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு வரப்போகிறார் அதே மாதிரி சனி பகவான் ஜூன் முதல் நவம்பர் வரை வக்ரகதியிலிருந்து அதே கும்பராசியில் நேர்கதி நவம்பர் மாதம் நேர்கதி அடைகிறார் இது ரெண்டுமே முதல்ல குரு பயிற்சியை எடுத்துக்குவோம் ஆறாம் இடத்தில் உங்கள் பஞ்சமஸ்தானாதிபதி மறைஞ்சிருந்தார் அவர் ஏழாம் இடத்துக்கு வந்தால் எவ்வளோ பெரிய யோகம் ஏன்னா சமசப்தமமாக உங்களை பார்க்க போகிறார் குரு பகவான் அடுத்த மா ஆண்டு ஏப்ரலேருந்து உங்களை பார்க்க போகிறார் உங்கள் ராசியை பார்க்க போகிறார் தைரியம் மனதில் தெளிவு நல்ல எண்ணங்கள் தெய்வத்தின் மீது நம்பிக்கை பக்தி நல்லது செய்யணுங்கிற எண்ணம் முதல்ல அடிப்படைங்க இல்லைங்களா அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது முக்கியம் இல்லை உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம் ஆக விரச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் ஆறிலிருந்து ஏழாம் இடத்திற்கு வரும்போது பொருளாதாரம் மேம்படும் பண வரவு ஏற்படும் கிடைக்காத வேலை கிடைக்கும் திருமணமே நடக்காத சூழ்நிலைகள் இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும் பதினஞ்சு வருஷமாக கல்யாணம் தேடணும் சார் வரேன் கிடைக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கல்யாணம் ஆகிடும் லவ் சக்சஸ் ஆகும் நல்ல கணவன் நல்ல மனைவி ஒன்றாக இணைவார்கள் பிரிந்திருக்கக்கூடிய விவாகரத்தாக கூடிய நிலையில் இருந்தால் கூட கணவன் மனைவி ஒன்றாக இணையக்கூடிய வாய்ப்புகள் வரும் பிரிந்த மனைவி பிரிந்த குழந்தைகளை நீங்கள் கண்டிப்பாக சேருவீங்க அதுக்கு முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வேணும் எப்படியாவது போதும் நீங்களே உங்கள் வாழ்க்கையை பற்றி நினச்சிங்கன்னா மற்றவனுக்கு என்ன சார் கவலை முதல்ல நீங்களே நம்பிக்கை இல்லை கண்ணா அப்படின்னான்னு கமெண்ட்டை போட்டா சில பேர் மற்றவன் உங்களை பற்றி ஏன் கவலைப்படுவான் அவனுக்கு அவனை பற்றியே கவலைப்படுறதுக்கு நேரம் இல்லை அப்போ நீங்கள் கவலைப்படுறது நினச்சி என்ன மடியில் போட்டு தாளாட்டவா செய்வாங்க நீங்கள் வந்து உங்களை பற்றி நீங்கள் வந்து நல்லா நம்பிக்கை வைக்கணும் உங்கள் மேலே நம்பிக்கை முதல்ல நீங்கள் வரணும் ஃபஸ்ட்டு எல்லா ராசி என்பர்களுக்கும் அடுத்த சனி பகவானுடைய வக்ரகதி அடுத்த ஆண்டு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி அதாவது அசையா சொத்துக்களை வாங்குவதற்கும் ரியல் எஸ்டேட் துறைவில் காதல் பதிப்பதற்கும் ஹோட்டல் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களை ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் பயோ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் விசையா விவசாயம் சார்ந்த விஷயங்களை தொடங்குவதற்கும் மிக சிறந்த ஆண்டாக அடுத்த ஆண்டு விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகிறது மருத்துவர்களாக இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் கை அறுவை சிகிச்சைகளை செய்து அதாவது ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணி பேரும் புகழும் எட்டக்கூடிய அளவிற்கு உயர்வார்கள் அதே மாதிரி விண்வெளித்துறை ஆராய்ச்சியில் ஈடுபட்டக்கூடியவர்கள் பிஹெச்டி படிக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கக்கூடிய ரிச்சிகராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல ஆண்டாக இருக்கும் இந்த ஆண்டு தான் உங்களே வாழ்க்கையை எதிர்காலத்தை தீர்மானித்து பதில் கூறக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் ஆக ரிச்சிகராசி அன்பர்களே இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும் போச்சு போச்சுன்னா வந்துருமா இல்லை நல்லது தான் நடக்குமா எனக்கு எதுவுமே வேணாம் நான் சாகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்டில் போட்டதுனால உங்களுக்கு எல்லாம் மாறி நூறு கோடியை கொண்டு வந்து தட்டில் வச்சு கொடுக்க போகிறாங்களா இல்லை யாருக்கு நம்பிக்கை இருக்குது யார் உழைக்க ரெடியாக இருக்காங்க யார் முயற்சி பண்ண ரெடியாக இருக்காங்க விடாமுயற்சி யார் செய்ய ரெடியாக இருக்காங்க அவங்களுக்கு தான் நல்லது நடக்கும் மந்திரத்தில் மாங்காய் விழவே விடாது ஆனால் நம்மளுடைய உழைப்பின் மூலியமாகவும் தெய்வ நம்பிக்கையின் மூலியமாகவும் நல்ல எண்ணங்கள் மூலியமாகவும் வாழ்க்கையை மாற்ற முடியும் ஆக நம்பிக்கையுள்ள விருச்சிகராசிலாம் இந்த பக்கம் வாங்க நம்பிக்கையில்லாத விருச்சிகராசிலாம் அந்த பக்கமே போயிடுது ஆக விருச்சிகராசி அன்பர்கள் என்ன செய்யணும் ஒரு விஷயத்தை முக்கியமாக நீங்கள் செய்யணும் முருகப்பெருமானை வழிபட வேண்டும் முருகப்பெருமானுக்கு சஷ்டி தோறும் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான் அறுபடை வீடுகளுக்கு சென்று வரலாம் சுவாமி மலையில் வீட்டிருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியை சென்று தரிசனம் செய்து அவருக்கு அபிஷேகம் செய்யலாம் எதுவுமே முடியல சார் நாலு சாப்பாடை வாங்கி ஏழை மக்களுக்கு கொடுங்க நாலு பொட்டலத்தை வாங்கி கொடுங்க அந்த தர்மம் என்பது உங்களுடைய தலையை காக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்து வரும் காணொலியில் மீண்டும் என் அன்பு விருச்சிகராசி நேர்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களையெல்லாம் விட்டு விடைபெறுவது அடுத்த வீடியோ வரை உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்